கத்திற்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா விசுவாசம் உனக்கும் அவைகளுக்கும் ஆகாரமாக சகலவித போஜன பதார்த்தங்களையும் சேர்த்து உன்னிடத்தில் வைத்துக்கொள் ஆதியாகமம் ஆறு இருபத்தி ஒன்று முழு உலகத்தையும் குறித்த பாரத்தை ஒவ்வொரு ஜீவராசியும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற பாரத்தை தேவன் நோவாவின் வைத்தார் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படவும் புதிய எருசலேமுக்கும் சியோனுக்கும் ஆயத்தமாக்கப்படவும் வேண்டும் என்ற ஒரு பாரம் நம்மில் இருக்க வேண்டும் எல்லா ஜீவ ஜந்துக்களுக்கும் நோவா ஆகாரம் கொடுக்க வேண்டியதாயிருந்தது அழிந்து போகிற ஆத்துமாக்களுடைய ரட்சிப்பை குறித்த பாரமுடையவர்களுக்கு கர்த்தர் ஆவிக்குரிய ஆகாரத்தை அல்லது வெளிப்படுத்துதல் வெளிப்படுத்துதல்களை கொடுக்கிறார் உனக்கும் அவைகளுக்கும் அது ஆகாரமாக இருக்கும் நீ ஆவிக்குரிய ஆகாரத்தை புசிக்கும் போது நீ மற்றவர்களையும் போஷிக்க வேண்டியவனாய் இருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே அதே சமயத்தில் மற்றவர்களுக்காக நீ ஆவிக்குரிய ஆகாரத்தை சேர்க்கும் போது சேகரிக்கும் போது அது உனக்கும் அவசியம் என்பதையும் மறந்து போகாதே நோவா அப்படியே செய்தான் நோவாவுக்கு எவ்வளவு பணமும் பொருட்களும் மற்றும் பல ஏதுகளும் தேவைப்பட்டிருக்கும் ஆப்ரஹாமை போலவே ஆப்ரஹாமை போலவோ அல்லது யோபை போலவோ அவன் மிகுந்த ஐஸ்வர்யமுள்ளவனாயிருந்ததாக நாம் வாசிப்பதில்லை ஆயினும் அவ்வேலை செய்வதற்கான பாரத்தை தேவன் அவனுக்கு கொடுத்திருந்த போது அவர் தேவைகளை சந்தித்தார் கட்டுவதற்கு மட்டுமல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆகாரத்துக்கும் அவசியமானவை அவசியமானவற்றை எல்லாம் அவர் அவனுக்கு அளித்தார் இந்த விஷயத்தில் விசுவாசத்தினால் ஜீவித்த முதல் மனிதன் நோவா ஆவார் அன்பான தேவ பிள்ளையே நம்முடைய ஆவிக்குரிய தேவைகளுக்கு மட்டுமல்லாமல் பொருள் சம்பந்தமான சரீர தேவைகள் அனைத்திற்கும் கூட நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் நம்முடைய சொந்த ஆவிக்குரிய தேவைகளுக்காகவும் மற்றவர்களுடைய தேவைகளுக்காகவும் கூட நம்மில் விசுவாசம் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் விசுவாசமில்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் எப்ரேயர் பதினொன்று ஆறு ஆமேன்